TRP பட்டியலில் டாப் 10 சீரியல் பட்டியலில் ஏற்பட்ட அதிரடி மாற்றம் குறித்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதலிடத்தில் kayal. சன் டிவியில் ஒளிபரப்பாகும் kayal சீரியல் தான் 8.63 TRP ரேட்டிங்கோடு முதலிடத்தில் உள்ளது. அடுத்ததாக sinagapenne. இந்த சீரியல் தற்போது இரண்டாம் இடத்திற்கு தள்ளப்பட்டுள்ளது. இந்த சீரியலுக்கு 8.60 TRP புள்ளிகள் தான் கிடைத்துள்ளது. அடுத்ததாக மூன்றாவது இடத்தை mundrumudichi சீரியல் பிடித்துள்ளது. 8.57 TRP புள்ளிகளோடு மூன்றாவது இடத்தில் இந்த சீரியல் உள்ளது. அடுத்ததாக marumagal. சன் டிவியில் கேப்ரியலா நடித்த marumagal சீரியல் தான் 7.87 புள்ளிகளோடு நான்காவது இடத்தில் உள்ளது. அடுத்ததாக விஜய் டிவியின் pandianstores 2 சீரியல் தான் முதன்முறையாக ஐந்தாவது இடத்தை பிடித்திருக்கிறது. இந்த சீரியலுக்கு 7.68 TRP rating புள்ளிகள் கிடைத்துள்ளது. அடுத்தது ayyanar thunai சீரியல் 7.49 TRP புள்ளிகளோடு ஆறாவது இடத்தில் உள்ளது. சன் டிவியின் annam சீரியலும் 7.49 புள்ளிகளை பெற்றுள்ளதால் இந்த சீரியலும் ஆறாவது இடத்தில் தான் உள்ளது. அடுத்ததாக விஜய் டிவியின் siragadikka aasai சீரியல் கடும் சரிவை சந்தித்து ஏழாம் இடத்திற்கு தள்ளப்பட்டுள்ளது. இந்த சீரியலுக்கு 7.32 TRP புள்ளிகள் கிடைத்திருக்கிறது. அடுத்தது விஜய் டிவியின் mahanadhi சீரியல் தான். இந்த சீரியல் 6.71 புள்ளிகளோடு எட்டாவது இடத்தை பிடித்திருக்கிறது. அடுத்தது சன் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் எதிர்நீச்சல் 2 சீரியல் 6.52 TRP-யுடன் ஒன்பதாவது இடத்தில் உள்ளது. 10வது இடத்தில் ஜீ தமிழ் தொலைக்காட்சியின் karthigai deepam சீரியல் தான் இருக்கிறது. இந்த சீரியல் 6.15 TRP ரேட்டிங்கோடு 10வது இடத்தை பிடித்து கடைசி இடத்தை தக்க வைத்துள்ளது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.